அப்போ ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை பற்றி இந்த அளவுக்கு புகழ்ந்து கூறுகிறார் என்று சொன்னால் அந்த கணவர் தனது வாழ்க்கையை எப்படி அமைத்திருப்பார்? எனவே நாமும் நம்முடைய திருமணம் முடியாத பெண்கள் குறிப்பாக இது போன்ற துவாக்களை கேட்டு அல்லாஹ்விடத்துல நமக்கு சாலிகான பொருத்தமான ஜோடி அமைவதற்கு அல்லாஹ்விடத்துல முதல்ல துஆ கேட்க வேண்டும். நாமும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். இன்று எத்தனையோ பெண்களுக்கு சரியான சாலிகான பொருத்தமான ஜோடிகள் அமையாமல் வாழ்க்கையும் சிரமத்தில் இருப்பதை பார்க்கின்றோம். நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் மார்க்கம் சொல்லி காட்டிய முறைப்படி வாழ்ந்தார்கள். எனவே தான் அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை மிக சிறப்பாக அமைந்தது. அதிலே ஒருவர் தான் குல்சூம் பின்து அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த குல்சூம் என்ற பெண்மணி அல்லாஹ்விடத்துல இப்படி துஆ கேட்பார்களாம், யா அல்லாஹ், எனக்கு அமையக்கூடிய கணவரின் மூலமாக எனக்கு என் மீது அவர் முழுமையான முறையில பிரியத்தை கொட்ட வேண்டும், என் மீது பாசமாக இருக்க வேண்டும், இன்னொன்று அவர் உன்னை வணங்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று துஆ கேட்பாங்க. பொதுவாக இன்று உள்ள பெண்கள் தனக்கு வர அமையக்கூடிய கணவனை பற்றி நிறைய ஆசையோடு இருப்பார்கள். நிறைய பணம் இருக்கணும், நிறைய பார்க்க அழகா இருக்கணும், நிறைய நினைப்பார்கள். உண்மையில் பாசமாக பிரியமாக ஒரு கணவன் மனைவி மீது இருந்து விட்டான் என்று சொன்னால் அந்த மனைவிக்கு என்னென்ன தேவையோ அந்த அனைத்தையும் மனப்பூர்வமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதுவும் இரண்டாவது, அவர் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராக இருந்து விட்டால் நிச்சயம் அவர் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மனிதராகவும் இருப்பார். இப்போ அந்த அடிப்படையில் இவங்க துஆ கேட்டாங்க. அந்த துஆவுடைய பரக்கத், அந்த வெளிப்பாடு அல்லாஹ் என்ன செய்தான், தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு என்ற சஹாபி அல்லாஹ் தஆலா அவர் ஜோடியாக்கினார். அவர்கள் யார் என்று சொன்னால் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுப செய்தி சொல் சொர்க்கம் சொர்க்கவாதி என்று சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். அவங்க வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்கும், மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்துக் கொடுத்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த குல்தும் அவங்க சொல்றாங்க, என்னை தல்ஹத் உபைதுல்லா என்னுடைய கணவர் என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் சந்தோஷப்படுவார், என்னுடைய சத்தத்தை அவர் கேட்டார் என்று சொன்னால் அவர் புன்னகைப்பார், நான் அழுவது தெரிந்தால் அவரும் அழுகுவார், என்னுடைய விரிப்பில் நான் தூங்குவதற்காக வேண்டி படுத்தால் நான் நிம்மதியாக தூங்கும் வரை அவர் தூங்க மாட்டார். அவர் தொழுகையிலே நின்றால் அந்த தொழுகையில அவருக்கு கேட்பதற்கு முன்பாக எனக்காக வேண்டி துஆ கேட்காமல் அந்த துஆவை முடிக்க மாட்டார்.
நான் நோயாளியாக இருந்தால் அவரும் நோய் வந்தவரை போன்று வலியை உணர்வார். அவரது உடலிலே வலி வந்ததை வந்ததை போன்று துடிப்பார். அவர் அவருடைய உள்ளம் நிம்மதி அடையாது இதுவரைக்கும் என்று சொன்னால் அவருக்கு பக்கத்தில் அவர் என்னை அமர வைத்துக் கொண்டு அவர் நிம்மதி அடைந்து கொண்டிருப்பார். அவர் சாப்பிட ஆரம்பித்தால் ஒரு கவலம் என்னுடைய வாயில அதை தன்னுடைய கரத்தால் ஊட்டி விடுவார். நான் உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையினுடைய அனைத்திலே ரகசியத்திலேயும் பகிரங்கமாக இருந்த விஷயத்தில் எல்லா விஷயத்திலையும் நான் ஒரு பெருமையாக கண்ணியமாக இருந்தேன் என்று அந்த பெண்மணி சொல்கின்றார். அப்போ ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை பற்றி இந்த அளவுக்கு புகழ்ந்து கூறுகிறார் என்று சொன்னால் அந்த கணவர் தனது வாழ்க்கையை எப்படி அமைத்திருப்பார்? எனவே நாமும் நம்முடைய திருமணம் முடியாத பெண்கள் குறிப்பாக இது போன்ற துவாக்களை கேட்டு அல்லாஹ்விடத்துல நமக்கு சாலிகான பொருத்தமான ஜோடி அமைவதற்கு அல்லாஹ்விடத்துல முதல்ல துஆ கேட்க வேண்டும். நாமும் அப்படி வாழ வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை எல்லோருக்கும், கணவருக்கும் மனைவிக்கும், திருமணம் முடிந்தவர்கள் முடியாதவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட செழிப்பான நல்ல வாழ்க்கையை கடைசி வரைக்கும் பிரியத்தோடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய வாழ்க்கையை, பகையில்லாத வாழ்க்கையை, ஷைத்தானுடைய பங்கில்லாத வாழ்க்கையை, நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் சொல்வதை போன்று ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நம்முடைய மனைவி மக்களை கொண்டு கண்குளிர்ச்சி அல்லாஹ் தருவானாக, எனக்கும் தருவானாக, உங்களுக்கும் தருவானாக, எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.